அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Chettiyappatti Mari boys versus Vadavalam Nammalvar. So chief guest வந்திருக்காங்க, குட்டி பையன். ஸோ பிரவீன் அண்ணனோட பையன். ஸோ இந்த டோர்னமெண்ட்டுக்கான தேர்ட் ப்ரைஸை கொடுத்து ஸ்பான்சர் பண்ண நபர் பிரவீன். வடவாளம் நம்மாழ்வாரோட ஸ்குவாடு. அப்படியே இந்த பக்கம் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸோட ஸ்குவாடு. ஸோ வேறு லெவலாக இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே விளாண்டுருக்காங்க. Last grand finale opening பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது ராஜ்குமார், நான் சைக்கிளில் ராஜா. போன மேட்ச்சில் ரெண்டு பேட்ஸ்மேனையும் சேர்ந்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சந்தோஷ். First over first one first பாலே அடிச்சிருக்காருங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு. ஸ்டார்ட் வித் 6. நல்ல ஸ்டார்ட் அண்ட் நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் செட்டியாப்பட்டி பக்கமாக ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. கீப்பர் அவுட்டு போயிட்டாரு. செகண்ட் ஒன் உடம்பு விட்டு வெளில போட்ட பந்து அது லைனை விட்டு வெளில கண்டிப்பாக அடிச்சு போட்டுருவாரு.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பவுண்டரி போயிடுச்சு. போன பால் 6, இந்த பால் பவுண்டரினு 10 ரன் குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார்.
4.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அகைன் ஒரு 6 நேருக்கு நேர் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல சூப்பராக அடிச்சிருக்காருங்க. முதல் 3 பால்ல 16 ரன்னை கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார். பாலோட next one chance for boundary போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ஆகாஷ் பின்னாடி இருந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியல. போன பால் ஒரு ஒய்டு, இந்த பால் பவுண்டரின்னு முதல் ஓவரை அன்ஸ்டாப்பபிளாக எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு. பவர் பிளே ஓவரை எங்கள் Rajkumar. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பா சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் உமேஷ் இருக்காரு. லைனில் வச்சு பிடிச்சிட்டாருங்க. சூப்பரான கேட்சுங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் எக்ஸ்பென்சிவாக முதல் ஓவரில் ரன்னை கொண்டு போயிட்டு அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ஸோ அதான் அவங்க டீம்மேட் சொல்லியிருப்பாங்க. பேட்ஸ்மேனாக எங்கள் செந்தில் குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் துண்டாக இருந்த காரணத்தினால தான் அந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. சந்தோஷோட லாஸ்ட் ஒன் மோர் பால் கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. கேப்பில் பாஸாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா உமேஷ் போயிருக்காருங்க.
இங்கே ஒரு சிறந்த தடுப்பு.
சரியான எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு 3 ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு உமேஷ். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 22 பெரிய டார்கெட்டை நோக்கி எடுத்துகிட்டு போகிற மைண்ட் செட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.
செகண்ட் ஓவர் போட இங்கே ராஜா உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செந்தில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அகைன் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க விஷால். செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. அதுக்கு பின்னாடி அந்த பக்கம் உமேஷ் வந்தார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஒயிட் போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சான்ஸ் ஃபார் கேட்சாக மாறுதான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க கேட்சை.
விக்கெட்.
ராஜா அண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரொம்ப உடச்சி போட்ட பால்னால ஏமாந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே செட்டியாப்பட்டி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பாலா நின்ன இடத்துலேருந்து கூலாக அடிச்சிருக்காரு.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸர்.
ஒரு 6 தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே பாலா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சு. கண்டிப்பாக பின்னாடி பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பின்னாடிலாம் பொத்தா ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நன்றாக கட் செய்யப்பட்ட பந்து 4.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. விஷால் லைன் வரைக்கும் விரட்டி எடுத்திருக்காரு. போன மேட்ச் நமக்காக வீடியோ எடுத்த பையன், ரொம்ப நன்றி. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே உமேஷ் இருக்காரு ஃபீல்டர். பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஓடி எடுத்துருவாங்க 2 ரன்.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
2 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே ஜேடி ஜெகதீஷ் சைக்கிள் செந்தில் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் டைமிங் கிடச்சிச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அதுக்கு இவர் லேட் பண்ணலாங்க டைமிங்கில். சூப்பராக அடிச்சிருக்காரு 6.
6.
நேருக்கு நேர் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே செந்தில். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
White. Next one again உடச்சி போட்ட பால் ஜம்ப் பண்ணி அடித்தார்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்கார் உமேஷ். அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
அங்கே ஒரு தடுக்கப்பட்டு
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு. ஓடி கோட்டை உரசி ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஜேடி.
நன்றாக வீசப்பட்ட பந்து. ரன் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் பிடிச்சிட்டாருங்க செகண்ட் அட்டம்ல இங்கே மணி.
நன்றாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
பாலாண்ணனோட விக்கெட்டு இங்கே பறி போகுது. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க செட்டியாப்பட்டி.
இவர் ஒரு டிபிக்கலான பவுலர். எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் பார் டபுளாக பவுலர் விரட்டி போனார்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
அதுக்கு பின்னாடி ஆகாஷ் விரட்டி வந்துட்டார் லாங் ஆன்ல இருந்து.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார் பவுண்டரி போயிடுச்சுங்க. அங்கே சந்தோஷம்லாம் ஸ்டாப் பண்ண முடியல.
4.
இந்த பக்கமாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் ஒரு பவுண்டரி.
ஓவர்.
3 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.
செட்டியாப்பட்டி அணியின் செந்திலண்ணன்.
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ராஜா ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் ராஜா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அலட்சியமாக அடிச்சாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் எப்படி கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ணாருன்னு தெரில.
6.
சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே இந்தியன். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கம் அதெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு ஒரு 6.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து 6.
சூப்பர்வான ஒரு 6. பேக் டு பேக் 2 பால்ல 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே இந்தியன்.
Next one மறிச்சிட்டாரு, அடிச்சிட்டாரு. ஆனால் அங்கே சான்ஸ் ஃபார் லைனுக்கு வெளியில தான் மாலையிடு கார்த்திக் கேட்சை பிடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து 6. ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க.
ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே இந்தியன்.
அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஃபோர்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் போயிடுச்சான்னு பார்த்தா சூப்பர் கேட்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
இங்கே கரெக்டான நேரத்தில் ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு ஆகாஷ்.
ஒரு சிறப்பான கேட்ச்.
ஹார்டி சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. குட் பேட்டிங் இந்தியன் அண்ணன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
நேருக்கு நேர் சூப்பர்வான ஒரு 6. இந்தியன் எந்த இடத்துல விட்டு போனாரோ அந்த இடத்துல பிடிக்கிறாருன்னு சொல்லலாம்.
6.
இங்கே சின்ராசு சூப்பரான ஒரு 6. Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
தெளிவாக ஃபீல்டர் நின்னாரு, பிடிச்சிட்டாருங்க பெரியசாமி. 6 அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட்டு.
விக்கெட்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு செட்டியாப்பட்டி பேட்ஸ்மேனோட எல்லா மைண்ட் செட்டும் உள்ளே போனால் பிடிக்கிற பாலில் அதிகமான பால் பவுண்டரிஸ் வெட்டணும்னு பார்க்குறாங்க.
சிக்ஸ் தான் இந்த ஓவர்ல 2 விக்கெட்
ஏன்னா ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்க.
ஓவர்.
4 ஓவருக்கு 74 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.
5 விக்கெட்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து ரன்களை எடுக்க வாய்ப்பு.
எக்ஸலன்ட் டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு உமேஷ். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் அண்ணாந்து பார்த்தாரு, தாண்டி போயிடுச்சுங்க.
அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 4.
மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். கணிச்சிருந்தா அதை விக்கெட்டாக மாற்றிருந்துருக்கலாம். பாலோட தேர்ட் ஒன் வேறு நிக் இருந்துச்சு, பிடிச்சிட்டாருங்க. ஒரு 2-3 அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் இங்கே மணி
சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
நல்லா கம்பேக் ஃப்ரம் உமேஷ். போன பாலும் நல்லா தான் போட்டிருந்தாரு. ஃபீல்டர் தப்பு பண்ணலான்னா அது விக்கெட்டாக மாறி இருக்கும். அடுத்த பால் ஆனால் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே முத்துக்குமார், பொன்னன்வடுதி முத்துக்குமார் சப்போர்ட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க சந்தோஷ்.
அங்கே ஒரு சிறப்பான ஃபீல்டிங்.
நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
எத்தனை
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாரா, கையில் வச்சுட்டாங்க. அனதர் ஒன் எக்ஸலன்ட் டெலிவரி இங்கே உமேஷ்.
கேப் பேஸ் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சப்போர்ட் பண்ணி போயிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்காரு. எக்ஸலன்ட் டெலிவரி, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து
5 ஓவரில் ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் உமேஷ் கையில் இருந்து.
ரன்களை நீக்கும் வாய்ப்பில்லை.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 80 அடிச்சிருக்காங்க.
அணியின் எண்ணிக்கை 80.
81 டார்கெட் பார் வடவாளம் நம்மாழ்வார்.
81 டார்கெட்.
ஓனி பேட்ஸ்மேனா இங்கே ஆகாஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Surya. First over first one wide.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
First one reball. போன பால் ஒரு வீடு சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்றாக கட் செய்யப்பட்ட பந்து 4 ஆகுமா?
எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
4.
ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சூர்யாவோட வேகத்தை பயன்படுத்தி இங்கே ஆகாஷ் ஒரு பவுண்டரி. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் விஷால் ஏன்னு தெரில, குடு குடுன்னு இந்த எண்டுக்கு வந்துட்டார்.
எத்தனை ஓட்டம்? அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
விக்கெட் பறி போயிடுச்சு. போன பாலில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதன் காரணமாக விஷாலோட விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
இங்கே சூர்யா பேக் டு பேக் ரெண்டு நல்ல பாலை போட்டிருக்காரு.
எங்கே ஓட்டம் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
நன்றாக வானாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே மாலையீடு கார்த்தி பிடிச்சிட்டாருங்க. மொத்த கையில் அடிபட்டு இருந்துச்சு, ஒரே ஹேண்டில் கேட்சை பிடிச்சாரு, சேஃப் ஆயிருங்க.
கேட்ச், விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே பெரிய சாமி. ஸோ பார்க்கலாம் லெஃப்ட்டுக்கு ஃபேவரான கிரவுண்டு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் பாலே எட்ஜ் வாங்கி வந்திருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல கேட்சுங்க. இங்கே சின்ராஜ் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட்.
அடுத்தடுத்த பாலில் விக்கெட்டை எடுத்துக்கிறக்காரு இங்கே சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே டாமினேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். பெரிய டார்கெட்டாக இருந்தாலும்.
அவருடைய இடத்தை பூர்த்தி.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் பாலு ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நன்றாக கட்டப்பட்ட பந்து.
கிளாசிக்காக அடிச்சார். பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா வரட்டி போய்க்கிருக்காரு செந்தில் அண்ணன்.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 2 ரன் ஃபாஸ்ட்டாக விட்டாங்க. தெளிவானார் ஃபர்ஸ்ட் பால்லே மிடில் ஆஃப் the battle ஒரு 2 ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அடித்த டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் சூர்யா.
2.
செகண்ட் ஓவர் பட எங்கள் கடுக்க காடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி, சைக்கிள உமேஷ் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சூச்சிட்டுக்கான ட்ரை, குவாலிட்டி அடிச்சாருங்க. சூப்பரான ஷாட்டு, தெளிவாக ஆடி இருக்காரு.
4.
சுவிட்சுக்கு திரும்பி நல்ல பால் இருக்கு எயின்ஸா எங்கள் Umesh. Second one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுவாங்களா?
எத்தனை ஓட்டங்கள்?
டேரக்ட் கிட்ட அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்லா ஸ்டாப், நல்ல பேக்கப் சென்ட்ராஸ் 2 ரன்.
2 ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி போய் அடிச்சிருக்காருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
குவாலிட்டி ஆனாருங்க இங்கே உமேஷ், ப்ராப்பராக ஆனார். ஒரு பவுண்ட்ரி இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த சம்பளம் ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன் அதிகமாக எடுக்க வாய்ப்பில்லை.
இந்த ஓவரில் வர first dot ball from Kadukkakadu Karthi. Next one again தெளிவாக இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே மாலையீடு கார்த்தி நல்லா ஸ்டாப், டேரக்ட் பார்த்தா கையிலே வச்சுட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள்?
Single. Next one chance for behind சம்பள சென்ட்ராஸ் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் மாலையீடு கார்த்தி. ஸோ லாஸ்ட்டாக வடுகப்பட்டி டோர்னமெண்ட்டில் கையில் சின்ன இன்ஜுரி, அதன் காரணமாக என்னை டேவில் பேட்டிங் ஆடலை, பவுலிங் போட வந்திருக்காரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
Dot ball. Second one சுச்சிக்கான try, stop பண்ணிட்டாருங்க ராஜகுமார்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. பேக் டு பேக் 2 dot ball.
அருமையான பந்து.
Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு, தரையோட தரையாக அங்கே பாலாக இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
பின்னாடி அவர் பாலை பிடிக்க சிங்கிள் அமையும். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டரை தாண்டினா அது பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
4 ஆகுமா?
ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். பாலுக்கு பதிவு பண்ணுற முதல் 4 பதிவு பண்ணியிருக்காரு.
4.
கவர்ஸில் இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போனார். பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டார் ராஜகுமார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலோட எங்கள் மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால் ஓவர்.
சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபோர்த் ஓவர் போட முருகேஷ் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, காலில் போட்டு போயிருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி எங்கள் முருகேசன் கையிலேருந்து dot ball.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
Fourth one full toss ஏந்திருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிடுறாங்களா? போக முடியலங்க. பவுண்ட்ரி தான் போயிருக்கு.
4.
பாலு பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்ட்ரி இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு எங்கள் Murugesh. Last one more full toss அடிச்சிருக்காருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
6 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் முத்துக்குமார், அவரை தாண்டி போயிருச்சா?
4.
பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். பாலு பதிவு பண்ணுற மூணாவது பவுண்ட்ரி.
கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்.
இதோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட அகைன் மாலையடி கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
பின்னாடி விடவே மாட்டேங்கிற மாதிரி பிடிச்சிக்கிறாருங்க இங்கே ராஜகுமார். டாட் பால் டவுன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்லா டேக்கணுங்க இங்கே ராஜா. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நன்றாக வீச
Next one low full toss கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பின்னாடி ஃபீல்டர் முத்துக்குமார் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான மைண்ட் செட் ஆயிருக்கும். Single. Next one full toss அடிச்சிட்டாருங்க. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆறாகுமா?
எஸ் போயிடுச்சுங்க இங்கே 6.
6.
பாலு பேட்லேருந்து வர்ற 3 பவுண்டரியை தொடர்ந்து ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் தரையோட தரையாக போயிருக்கு. ஜாலியாக வந்து பந்தை எடுத்து போடுறாங்க. சிங்கிள். Last one more. சரியான ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
டிஸ்டன்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கேட்சுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆகுறாங்க இங்கே செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ். ஸோ நிறைய த்ரில்லான மேட்ச்சு போய் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் செட்டியாப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
வாழ்த்துக்கள் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.
பொன்னாடை கௌரவிக்கும் விதமாக குமரேசன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொன்னாடை போற்றி அவர்கள் பொன்னாடை போட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ இந்த மேட்சுக்கு ஸ்பான்சர் பண்ண ராசுகுட்டி அவருக்கு பதிலாக செல்வா அவருக்கு போத்துறாங்க. மாதிரி இந்த மேட்சுக்கு ஸ்பான்சர் பண்ண செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் அவங்களுக்கு பொன்னாடை போத்துறாங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க. அதே மாதிரி இந்த மேட்சுக்கு ஸ்பான்சர் பண்ண ஜிஆர்ஆர் அருண் அண்ணன் அவங்களுக்கு பதிலாக சந்தோஷ் அண்ணனுக்கு போத்துறாங்க. இந்த மாதிரி 3 நாளுக்கும் சாப்பாடு ஸ்பான்சர் பண்ண சந்துரு, ஸோ அவங்களுக்காக பொன்னாடை போத்துறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்ட்டுக்கான 5th prize sponsor பண்ணதுக்காக சேரா தம்பி அவருக்கு போத்துறாங்க. இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஸ்பான்சர் பண்ண அக்னி சிறகுகள் வளச்சேரிப்பட்டி நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடுருக்கு.
அடுத்ததாக மைக்செட் வழங்கிய ஹோட்டல் பாண்டி முனீஸ்வரர்களுக்கு கொட்டகை உபய வழங்கிய ரவிஸ் பேக்கரி இச்சரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவ
ஸோ டோர்னமெண்ட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். டோர்னமெண்ட்டுக்கு ஸ்பான்சர் பண்ண பாண்டி முனீஸ்வரர் ஹோட்டல் அதுக்கு பதிலாக செல்வாக்கு போத்துறாங்க. இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்த குமரேசன் அண்ணன் அவங்களுக்கு முன்னாடி போத்துறாங்க.
சரவணன் ப்ரோ.
இதுக்கான பேட் ஸ்பான்சர் பண்ண ரகு கல்லுக்காரன்பட்டி அவர் கொடுக்குறாங்க, பொன்னாடை கொடுக்குறாங்க. நம்ம சேனலுக்கான கௌரவிக்கிறாங்க. ஸோ விசல் நம்ம தம்பி தான் இடையில 2 மேட்ச்சு சூப்பராக ஷூட் பண்ணியிருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.
மூன்றாம் பரிசை தட்டிச் சென்ற பொக்கிசாரம்பட்டி அணியினருக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியும் கலந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான்
டோர்னமெண்டோட 5th prize Vadugapatti GPCC.
Hitler boys அணியினரை மேடை நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஹிட்லர் பாய்ஸ் அணிக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல மைதானங்களில் இது போன்ற வெற்றிகளை பதிவு செய்ய வடவாளம் நம்மாழ்வார் கிரிக்கெட் குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்டோட 5th prize Vadavalam Hitler boys, sorry 4th prize Vadavalam Hitler boys. இந்த டோர்னமெண்டோட 4th prize Vadavalam Hitler boys. அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி வடவாளம் வந்து 5th ப்ரைஸ்ன்னு சொல்லியிருப்பேன், அதை மட்டும் பார்த்து கட் பண்ணி விட்ருங்க.
கமிட்டியை நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நடந்து முடிந்த ஒரு ஒரு போட்டிகளில் பங்கு பெற்று சிறப்பாக விளையாடிய பொக்கிசாரம்பட்டி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாய்ஸ் பாய்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் இருக்காங்க.
இதே போன்று பல்வேறு மைதானங்களில் பல வெற்றிகளை பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது போன்று இன்னும் பல வெற்றிகளை பதிவு செய்ய எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இதுக்கு அடுத்ததாக இறுதிப் போட்டியில்
இந்த டோர்னமெண்டோட ரன்னர் வடவாளம் ஹிட்லர் பாய்ஸ்.
3 ஆறுகளை பதிவு செய்த இந்தியன் அவர்களை கமிட்டியை நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்டோட செகண்ட் ப்ரைஸ் வடவாளம் நம்மாழ்வார். இந்த டோர்னமெண்ட்டில் ஹார்டி 6 அடித்த இந்தியன் கடுகாடு கார்த்தி அவரோட பிரதர், அவருக்கு 500 ரூபா ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
இன்னும் அதிக மைதானங்களில் அதிக சிக்ஸர் அடிக்கக்கூடிய நபர் மாரி பாய்ஸ் அணியினரை மேலே நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வழங்கிய ASP பிரபு, அமமுக வெளிநாடு வாழ் நலப்பிரிவு செயலாளர் கா பிரவீன்குமார் பி கண்டகாரப்பட்டி அவர்கள் சார்பாக திரு பாண்டித்துரை அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் இறுதிப் போட்டியில் சிக்ஸ் அடித்த பாலு அவர்களுக்கு தியாகண்ணன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. செட்டியாப்பட்டி அவர்களுக்கு ஏசி பிரபு சார்பாக வழங்கக்கூடிய பாண்டித்துரை அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் பாண்டித்துரை அண்ணனுக்கு பொன்னாடை போட்டுங்கண்ணே. அவர்களுக்கு எங்களது கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த போட்டியில் முத்தான முதல் பரிசை தட்டி சென்ற செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் அணியினருக்கு வடவாளம் நம்மாழ்வார் கிரிக்கெட் குழு சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது வடவாளம் நம்மாழ்வார் கிரிக்கெட் குழு மற்றும் ஆதி பாய்ஸ் கிரிக்கெட் குழு மற்றும் நம்மாழ்வார் இளைஞர்கள் இயக்கம் வடவாளம்.
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ். இன்னைய டேவில் செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸுக்காக உசிலங்குளத்தோட ஸ்குவாட் விளாண்டாங்க. ஸோ உசிலங்குளம் பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க.
இந்த 3 நாட்கள் நடைபெற்ற 50,000 கிரிக்கெட் திருவிழாவில் முத்தான முதல் பரிசு ரூபாய் 50,000 தட்டிச் சென்ற செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் அவர்களுக்கு நம்மாழ்வார் கிரிக்கெட் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கான ட்ராஃபி இங்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க.